ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9:30. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வாழைப்பழம் வந்து ரொம்ப கரிஞ்சிருந்தது. ஒரு 2 பழம், ஏலக்கி பழம் ஒரு 3 பழம் இருக்கும். அது எல்லாத்தையும் போட்டு கோதுமை மாவு ஒரு கரண்டி ரவை எல்லாமே போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய் போட்டுட்டேன் கொஞ்சமாக. இங்கே வந்து கொஞ்சம் நேற்றுதே மாவு, ரவை, இதே மாதிரி கோதுமை, இட்லி மாவெல்லாம் கலந்த மாதிரி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுமே தோசையாக தான் நான் ஊற்றுறேன் பாருங்கள். இது வந்து சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. வெல்லம் போட்டு கரைச்சிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிட்டு வெல்லம் போட்டு கொடுங்க. கூட வந்து பாதாம் மிக்ஸ் கூட போட்டேன். நீங்கள் வேணால் பேரிச்சம்பழம், அந்த மாதிரி நட்ஸு, முந்திரி இதெல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் தீஞ்சி போச்சு. நான் போய் செல்லு கொண்டு வரதுக்குள்ளே அது கொஞ்சம் கருகிடுச்சு. 2 தோசை தான் இன்றைக்கி. அப்புறம் ப்ளைன் தோசைக்கு இங்கே கொஞ்சம் சாம்பார் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது பாருங்கள், இனிப்பு தோசை, வெள்ளை தோசை. இதுக்கு அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கப்பு மாவுனா நீங்கள் வந்துட்டு ஒரு கப்பு கோதுமை மாவுனா ஒரு கரண்டி அளவுக்கு, இல்லை ஒரு இந்த மாதிரி குழி கரண்டியில் ஒரு 2 கரண்டி ரவை போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு லைட்டாக ஒரு வாழைப்பழம் இருந்தால் அதையும் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிக்கு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. கூட நட்ஸ் வேணும்னா சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். வெல்லம் வந்து நமக்கு தேவையான அளவு தான். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அது போட்டு எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து உங்களுக்கு மண் இல்லாமல் இருந்தால், அப்படி இல்லைன்னா நீங்கள் வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி சேர்த்து தண்ணிக்கு பதில் கரைச்சி ஊற்றுங்க. அந்த மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தோசை பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. வெள்ளை இனிப்பு தோசை சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி, மைதா சேர்க்காம அந்த மாதிரி கோதுமை மாவுல பண்ணி கொடுங்க. ஏ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜெப்டோவில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். எதுக்கோ ஆர்டர் போட்டு போய் கடைசியில் இது எல்லாமே டோட்டலாக வந்து 418 ரூபாச்சு. இது வந்து இதிலெல்லாம் ஒரு 3 3 ரூபா லெஸ் பண்ணியிருக்காங்க. 1 2 3 இதில். ஆனால் இது 13 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக தான் வாங்கியிருக்கிறாங்க. அது என்ன கணக்குன்னே தெரியல. விஜயா சேவ், லேஸ் சிப்ஸ், அப்புறம் மஷ்ரூம் 50 ரூபா, இது 17 ரூபா, இது 17 ரூபா. இது வந்து அரை கிலோ பன்சி ரவா வந்து 26 ரூபா. அதுக்கப்புறம் ஈனோ இது வந்து 50 ரூபா, 60 ரூபா எம்ஆர்பி, 50 ரூபா போட்டிருக்காங்க. தேங்காய் வந்து 31 ரூபா. அடுத்து வந்து இது வாங்கியிருக்கேன் அரை கிலோ, 450 கிராம்லேருந்து 500. இது வந்து 124 ரூபா. இது வந்து கொத்தமல்லி 15 ரூபா. டோட்டலாக 418 ரூபா ஆச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு முந்தா நேற்று நைட்லேருந்தே தலைவலி, ஈவினிங்லேருந்தே திருப்பியும் பழைய மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைவலி ப்ராப்ளம் ஆரம்பமாயிடுச்சு. கேஸ் ரொம்ப அதிகமாக போயிட்டு தான் தலைவலி வருதுன்னு தான் நினைக்கிறேன். மாத்திரை வந்து 5 மணிக்கு ஒரு டோலோ எடுத்தேன். அப்புறமா இப்போ பார்த்திங்கன்னா 2 டாட் எடுத்துட்டேன்.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நம்மளால் முடியலை. இப்போ சிக்கன் ஏன் வாங்கிட்டு வந்துங்கன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். கொஞ்சம் சிக்கனுக்கு அதனால கோல்டாக வேறு கொஞ்சம் இருக்க மாதிரி தெரியுது. அதனால் கொஞ்சமாக லைட்டாக எலும்பு போட்டு கொஞ்சம் குழம்பு வைக்கலாம் மிளகு போட்டுன்றதுக்காக கடைக்கு போக முடியல. அதனால் இந்த ஜெப்டோவில் ஆர்டர் போடுறது ரெலிஷ் சிக்கனை தான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி இது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வேறு வழி இல்லை, கடைக்கும் போக முடியல, ஆள் இல்லை. ஓகே, 124 ஏதோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 3-4 முறை அலசிட்டேன். அதுலேயே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டு நல்லா ஊற வச்சு அலசி எடுத்தால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம அதை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம அலசி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் எல்லாம் வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுறவங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று செஞ்சால் எல்லோரும் அதை சாப்பிட்றது இல்லை. வாங்கியிருக்கிறது ஒரு 450லேருந்து 500 கிராம் ஜெப்டோல் ஆர்டர் பண்ணி ரெலிஷ் சிக்கன் வாங்கியிருக்கேன். இப்போ பீஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீஸை தான் சாப்பிடுவாங்க. இது இவ்வளோ தான் இருக்குது. ஒரு லெக் இருக்குது, அதுவும் தொட மாட்டாங்க. இது மொத்தமாக எலும்பு சேர்ந்த கறி, இதையும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் பங்குன்னு வருவோம், 2 பேருக்கு இதையே நான் பங்கு போட்டு வைக்கணும் பாருங்கள். ஏன்னா எனக்கு சிக்கன் பிடிக்கிற ஒரு வழியில் இந்த எலும்பு கறியை நான் தின்னாகணும். இப்போ அதான் என் பையன் வந்து நம்ம பிரியாணி செய்யணும் சரின்ட்டான். சரி, அவனுக்கு இந்த மாதிரி பீஸ் வேணுமே, நான் அவனுக்கு கொஞ்சம் இந்த கறியையும் இந்த இதையும் சேர்த்து பிரியாணி பண்ணிவிட்டு, இப்போ என் பொண்ணு வந்து பிரியாணி வேணாம் அதுக்கு வந்து தனியாக இந்த கறி மட்டும் போட்டு அதுக்கு எதாவது செய்யணும். இப்போ வந்து இது வறுக்கிறது எதாவது பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிரியாணிக்கு கொஞ்சமாக இந்த பாசுமதி அரிசி இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ இருக்கும் மாதிரி போட்டு வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம், ஊற வைக்கலாம். அரை மணி நேரம் ஊறட்டும். இங்கே வந்து ஒரு 3 முட்டையை வந்து வேக வைக்க போட்டேன். ஏன்னா அது ஞாபகமே இல்லை. முட்டை வர கேட்பா என் பொண்ணு. கொஞ்சமாக சால்ட்டு போட்டு வேக வச்சிட்டோம்னா நல்லா தோல் உரிக்க வரும். அப்புறம் பிளானையே கொஞ்சம் மாற்றிட்டேன். என்ன பண்ணிட்டேன், எப்பவும் பிரியாணி இருக்க கறி அவ்வளோ விரும்ப மாட்டாங்க யாரும். அதனால இந்த எலும்பு மட்டும் எடுத்து அப்படியே பிரியாணி பண்ணிவிட்டு இதை அப்படியே வறுத்துடலாம் அப்படின்னு பண்ணிவிட்டு இப்போ வந்து இதுக்கு என்ன மசாலா வேணும் பிரியாணிக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து ஒரு 1/4 கிலோ எலும்பு கறியுமா இருக்க மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த சின்ன ஸ்பூனில் ஃபுல்லாக போடுறோன்னு. அதுக்கப்புறம் சின்ன தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக இருந்தது தான் 2. ஒரு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன். இதில் தயிர் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தாலும் போடுறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் போதும். இப்போ வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் அரை டீஸ்பூன். ஏன்னா நான் வந்து வீட்டில் பண்ண மிளகா கரம் மசாலா நல்லா ஸ்மெல் அதிகமாக இருக்கும், அதனால் அவ்வளோ போதும். அடுத்து வந்து பிரியாணி மசாலா பவுடர் இந்த ஸ்பூனில் சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போடுறோம், அதிகமாக கூட தேவையில்ல, அவ்வளோவே போதும். இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு, சின்ன உப்பு ஸ்பூனில். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த இன்னொரு சிக்கனுக்கு என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு என்ன போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்கும். மஞ்சள் தூள், அப்புறமா வந்து இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், தனியா பவுடர் ஒரு அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் ஒரு கால் ஸ்பூன், உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன், தயிர் ஒரு கரண்டி, கசூரி மெத்தி அதாவது காஞ்ச வெந்தய இலை, புதினா வந்து என்கிட்ட இல்லை, அதனால் புதினாவோட ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது லெமன் வந்து ஒரு பழம், லெமன் ஜூஸ் கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். ஒரு பழம் ஃபுல்லாகவே பிழிஞ்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காயாக இருக்குது. கொஞ்சமாக சோயா சாஸ், வினிகர் ஒரு ஸ்பூன், புளிப்பு டேஸ்ட்டுக்காக. நம்ம லெமன் பெப்பர் சிக்கன் தான் செய்கிறோம். லெமனும் போட்டிருக்கோம், நம்ம அதுவுமே போட்டிருக்கேன். அடுத்து வந்து இங்கே இது கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் ஒரு சாஷே, உங்ககிட்ட இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஊறட்டும், கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஒரு அரை மணி நேரம். இப்போ இங்கே வந்து நான் ஒரு குக்கர் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து பிரியாணிக்கு வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி. அதுக்கடுத்து இங்கே வந்து புதினாவே இல்லை, அதனால் ட்ரை புதினா வச்சுருக்கேன். அந்த புதினா தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த குக்கர் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் வச்சு 12-13 வருஷமாக ஒரு குக்கரை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தவ. இப்போ அது வேண்டாம் அப்படி தூக்கி போட்டு கடைசியில் இதை வாங்கினேன். பார்த்திங்கன்னா இப்போது பிரியாணி சாப்பிட ஆள் இல்லாமல் போயிடுச்சு வீட்டில். இது தூங்குது. ஒரு 3 முறை என்னமோ செய்திருப்பேனோ இதில் தெரியாது. கடைசியில் பார்த்திங்கன்னா இதுக்கு நம்மளுக்கு கொடுப்பனை இல்லை போல். ஓகே, குக்கர் காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு 1/4 கிலோவுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம ஆயில் விட்டுக்க போகிறோம். அதனால் ஒரு குழிக்கரண்டி ஆயிலே போதும். எப்பவுமே கணக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு ஒரு கரண்டி எண்ணெய், ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டால் போதும். இப்போ இந்த எண்ணெய் காயத்துக்கு முன்னே தான் ஜபார் பாய் பிரியாணியில் வந்து அவங்க அப்படியே எல்லாத்தையும் சேர்ப்பாங்க. 2 பட்டை லவங்கம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, 2 இலை, பட்டை, மராட்டி மொக்கு, அன்னாசிப்பூ, லவங்கம், ஒரு ஏலக்காய், சோம்பு. அவ்வளோதான் இந்த 1/4 கிலோ அரிசிக்கு. வேறு என்ன பண்ண முடியும்? அது அப்படியே இப்போது இது பண்ணுங்கிறது இல்லை. இப்போ நம்ம வந்து அதில் இந்த கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். அது கூட கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். புதினா காஞ்சது, இஞ்சி பூண்டு, நம்ம வந்து மிளகாத்தூள் எல்லாமே வந்து சிக்கனில் சேர்த்து வச்சுட்டோம் இல்லையா? அதனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. கரம் மசாலா எல்லாமே போட்டுட்டோம் அதில். வெறுமனே இதை வதக்கினா போகிறோம். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் அதில் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கல் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். இதில் வந்து ஸ்கின் அவுட்டு தான் வாங்கியிருக்கோம். அதனால் அதில் தோல் அதெல்லாம் எதுவுமே இருக்காது, ஃபேட்டு அதெல்லாம். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். நீங்கள் எண்ணெயே வேணும்னாலும் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். வச்ச சிக்கனையும் சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கி வரட்டும், மூடி வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு 2-3 முறை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சிக்கன் கொடுத்தாச்சு. சிக்கன் வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தி நம்ம தண்ணியே விடலை. இந்த வெங்காயம் தக்காளியில் இருந்த தண்ணியே வந்து நம்மளுக்கு சிக்கன் வந்து வெந்திருக்கும். எடுத்து பார்க்கலாம். வெந்திருக்கு, அவ்வளோதான். இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து வேக வச்சுட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம இதுலேயே வேக வச்சுருக்கோம். இது எல்லாமே போட்டாச்சு இதில். இப்போ வந்து நம்ம இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம 2 டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து இங்கே ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன் பக்கத்தில். அதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறேன். ஊற்றிடலாம். அதே அரிசி அளந்து அதிலே தான். இப்போ இன்னொரு டம்ளரு, அவ்வளோதான். இப்போ உப்பு மட்டும் சரியாக இருக்கா நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம 2 பேருக்கு தான் இந்த சிக்கன் பிரியாணி பண்ணிகிட்ருக்கோம். நல்லா தாராளமாக சாப்பிட்றவங்க 2 பேர் சாப்பிட்லாம், இல்லைன்னா 3 பேரும் சாப்பிட்லாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்து நம்ம ஊற வச்சு இந்த பாசுமதி ரைஸை சேர்த்துக்குவோம். எப்பயுமே ஊற வச்சுட்டு நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக அது ஊறி பதமாக இருக்கும். இது வந்து லூஸ் அரிசி தான், இதெல்லாம் இல்லை, பிராண்டு எல்லாம் இல்லை. நான் வந்து எப்பயுமே 1க்கு 2 தான் தண்ணி வைப்பேன். ஏன்னா வந்து அப்போ தான் சாதம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஒரு சிலர் ஒன்றரைலாம் வைக்கிறாங்க, நமக்கு அது செட் ஆகாது, நான் வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படியோ அது தேவைப்பட்ட மாதிரி வச்சுக்கோங்க. 1.75, 1.5லேருந்து 1.75 இல்லை 2. உப்பெல்லாம் கரெக்டாகவே இருக்குது. கொதிக்கட்டும். தெரியுதா பாருங்கள். தண்ணி ஊற்றியாச்சா? இப்போ கொதித்து வரட்டும். இப்போ இதில் ஒரு பாதி எலுமிச்சம் பழம், சின்ன பழம், அதனால் பாதி ஊற்றுறேன். பெருசாக இருந்தால் நீங்கள் கால் பாகம் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னு மூடிட வேண்டியது தான். ஆவி வரட்டும், விசிலை போட்டுக்கலாம். விசில் போட்டுடலாம். ஒரு விசிலும் ஒரு 5 நிமிஷம் சிம்மரில் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகு, அதே ஸ்பூனில் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் போட்டுட்டேன். அப்படியே வந்து இதை வந்து பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
இங்கே வந்து ஒரு பேனில் ஆயில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில். கரண்டி கணக்கு வச்சா உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக நான் அப்படி சொல்கிறேன், ஸ்பூனெல்லாம் சொல்லாமல். இப்போ நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் நல்லா ஊறிடுச்சு இது. இப்போ இதை வந்து நம்ம எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம எல்லாமே அதில் சேர்த்தாச்சு இல்லையா? இப்போ வந்து அடுப்பை நம்ம ஆஃபே பண்ணிடுறோம், சூடு ஏறிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த மேரினேட் பண்ண சிக்கனை அப்படியே சேர்த்து விட்டுருவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வேறு ஏதோ ஐடியாவில் வாங்கினேன். வெறும் கோல்டாக வச்சு கொஞ்சம் சிக்கன் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தான் வாங்கினேன். கடைசியில் பார்த்தா அப்படியே என் போட்ட பிளான் எல்லாமே நாறி போச்சு. அதான் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று வீட்டில் இருந்தனால இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் கதையை சொல்லிட்டு இருந்தால் ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. ஐயோ சாரி, இதிலே கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்துறேன் அதில். ஏன்னா சிக்கன் வேகணும் இல்லையா, அதுக்கு எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்படியே க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகணும். இடையில இடையில நம்ம மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்கலாம். கடைசியாக நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம், பொடி பண்ணியிருக்கோம், அது எக்ஸ்ட்ராஸாக நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ மூடிடலாம். இப்போ மூடி வைக்கலாம். வடிவேலு சொன்ன மாதிரி நான் எப்படியெல்லாம் சிக்கியிருக்கேன் பாருங்கள் இவங்கக்கிட்ட. அப்படியே வேகட்டும். இப்போ வந்து நான் 2 கத்திரிக்காய் வந்து 4ஆக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த லெமன் பெப்பர் சிக்கனில் நான் கத்திரிக்காய் போட போகிறேன். பொதுவாக அதெல்லாம் போட மாட்டாங்க, பட் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக தானே எல்லாம் செய்வோம். அந்த வகையில் இப்போ குக்கர் இது வந்து நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே வெந்திருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் போட்டால் இது ஒரு 10 நிமிஷம் வேகணும். இந்த கத்திரிக்காவை அப்படியே சேர்த்து விட்டோம். அதில் சேர்த்துட்டு, சாரி இதில் ஏதோ இருக்க மாதிரி தெரியுது, அப்படி இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம மிளகு சீரகம் பொடி பண்ணோம் இல்லையா, காஞ்ச மிளகா, அதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். 1லேருந்து ஒரு 1.5 அளவுக்கு போடுறேன். இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணுவோம். கத்திரிக்காய் வேகிற நேரம் சிம்மரில் போடலாம். இன்னும் 10 நிமிஷம் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணிட்டேன். சூப்பராக நம்மளோட லெமன் பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவராக நான் நல்லா சிம்மரில் போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ கத்திரிக்காவுமே நல்லாவே குக் ஆகிடுச்சு. கத்திரிக்காய் வந்து நான் சாப்பிட்றதுக்காக எனக்கு போட்டுட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. நான் வந்து கொஞ்சம் வெளியில் வாங்கி சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு, அதை வச்சு தான் நான் வந்து இதை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அவ்வளவுதான். இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சமாக லெமனும் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா லெமன் பெப்பர் சிக்கன் சொல்லிட்டு அதை சுக்கா போடலன்னா எப்படி? அவ்வளவுதான், அவ்வளவுதான். நம்ம வந்து கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே வந்து நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணியும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம 2 பேருக்கு நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு 2 பேர்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சின்ன குழந்தை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி வெறும் எலும்பும் சதையும் சேர்ந்த மாதிரி ஒரு பீஸில் தான் இன்றைக்கி நம்ம பிரியாணியே செய்திருக்கிறோம். நம்ம லூஸ் அரிசி தான், அதுதான் பண்ணியிருக்கோம். நல்லா வந்துருக்கு.
மேலே வந்து கொத்தமல்லி அப்படியே தூவி விட்டுக்கலாம். வாங்க, இப்போ என்ன சமையல் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து நல்லா சூப்பராக ஒரு 2 பேருக்கு சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கே வந்து லெமன் பெப்பர் சிக்கன் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நானே வந்து என்னோடய ஓன் ரெசிபின்னு சொல்லலாம். நான் எதை பார்த்தியுமே நான் செய்யலை. நான் சாப்பிட்டு பார்த்தேன் ஒரு பீஸ் ஹோட்டலில் வாங்கி, அதை செய்தது வந்து ரெடி குக்லேருந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். அதை வச்சு நான் பேஸ் பண்ணி நான் செஞ்சுருக்கேன். என் டாட்டருக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அதான் இப்போ செஞ்சு கொடுத்துருக்கேன். அதை கேட்டால். அடுத்து இங்கே வந்து ஆனியன் வெள்ளரிக்காய் ரைத்தா, இங்கே ஒரு 3 முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அது இல்லாமல் இங்கே வந்து வெள்ளரிக்காய் இருக்குது. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.